வணக்கம். எங்கள் அண்ணன் மலைவெளியின் சார்பாக உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகி, அதாவது தக்கலை ஒன்றிய செயலாளர் இருந்து இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆக்ஷன் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்கு அப்படின்றதுல பெரும் கேள்விக்குறியா போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆனதுக்கு அப்புறமும் அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிடப்பட்ட 13 பேரை கைது பண்ணாங்களா இல்லையா, ஏன் பண்ண மாட்றாங்க, பண்ணாததுக்கு காரணம் என்ன அப்படின்றத பத்தி தான் இதுல வந்து அலசி ஆராய இல்லை. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் திமுகவை பார்த்தா நான் வந்து கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா ஸ்டாலின் அவர்களே? உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம நடந்துருமா? தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திலையும் வந்து நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். மாவட்ட தலைநகரத்தில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். எல்லா மாவட்டத்திலையும் தொடர்ந்து நடக்குது. உளவுத்துறை உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நீங்க என்ன வந்து ஆட்சி நடத்துறீங்க? இதுதான் நீங்க நடத்துற ஆட்சியோட கட்டமைப்பா? காவல்துறையோட கட்டமைப்பு இதுதானா? என்ன கட்டமைப்போட காவல்துறை இயங்குது அப்படின்றதுல பெரும் கேள்விக்குறியா வந்து இப்போ நிற்கிது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இத்தனை மாவட்டத்தில் போராடி அப்படி போயும் உங்களுக்கு வந்து இவ்வளோ நியூஸ் கிடைச்சிருக்கும், எல்லாம் தெரிஞ்சும் நீங்கள் வந்து இப்படி மெத்தனமாக இருக்கீங்க. மக்கள்கிட்ட இந்த நியூஸ் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நிறைய சேனல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸை தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அதாவது மக்கள் அடித்து கொன்னுட்டாங்களாம். அப்போ மக்கள் அடித்து கொன்னுட்டாங்கன்னா நீங்கள் ஏன் வந்து ரமேஷ் பாபு வந்து தக்கலை ஒன்றிய செயலாளர் திமுகல இருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க? சஸ்பெண்ட் இல்லை, அதாவது அது கூட சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அதாவது தற்காலிகமாக நீக்கி வச்சிருக்கீங்க, எதுக்கு? அப்போ எந்த ஒரு கேள்வியுமே இல்லாம அவர் தான் குற்றவாளி அப்படின்றது உங்களுக்கு வந்து நிரூபணமா தெரியறதுனால தான் நீங்க வந்து ஒதுக்கி வைக்கிறீங்க. ஆனா நியூஸ் சேனல்ஸ் எதன் அடிப்படையில் இந்த நியூஸை போடுறாங்க? அதுக்கு பதில் இருக்கான்னா இல்லை. நியூஸ் சேனல்ஸ் இப்படி போடலாமா? அப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்தடிமையா வேலை செய்யற அந்த நியூஸ் சேனல்ஸ் மட்டும்தான் இப்படி போடுறாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது? நியூஸ் சேனல்ஸை நீங்க விலைக்கு வாங்கி இதை மக்கள்கிட்ட இருந்து மக்கள் தான் அடிச்சு இதை கொன்னுட்டாங்க, சேவியரை வந்து மக்கள் தான் அடித்து கொன்னாங்கன்னு நீங்க வந்து மடமாற்ற போறீங்க. வெக்கமா இல்லை? இல்லை, நான் கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? திமுக காரனுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இதை பார்த்துட்டு இருக்க திமுக காரன் அத்தனை பேர் இருந்தா கேட்கிறேன், உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? உங்களுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. நாளைக்கு நாம் தமிழர் ஆட்சி வந்துருது, நாளைக்கு உங்களுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுது. அந்த நேரத்தில் இதே சுச்சுவேஷன்ல நீங்க நினைச்சு பாருங்க, அப்ப தெரியும். இது ஒவ்வொரு மனுஷனும் வந்து தன்னால கேட்க வேண்டிய கேள்வி.
அப்படியே A2 குற்றவாளின்னு சொல்லப்படுற ராபின்சன், அதாவது அருட்தந்தை, அந்த சர்ச்சோட அருட்தந்தை, அவரையும் வந்து நீக்கி வச்சிருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர் தான் A1 A2 குற்றவாளின்னு இதுல இருந்து நிரூபணமாகுது. அது மட்டும் இல்லாம ஒரு 13 பேர் மேல வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அயன் பாக்ஸால அடிச்சு கொன்னுருக்காங்க. இந்த 13 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னும் போது நீங்க வந்து மக்கள் அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு எப்படி அந்த நியூஸ் சேனல் போடும்? அதை மேலேயே ஃபர்ஸ்ட் வந்து நடவடிக்கை எடுக்கணும். நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தர் ஏதோ ட்விட்டர்ல வந்து தப்பா எழுதிட்டாரு, அவதூறா எழுதிட்டாரு அப்படின்றதுக்காக நீங்க வந்து கைது பண்ற அரசாங்கம் ஒரு கொலை பண்ணா கைது பண்ணாது இல்லையா? ஒரு கொலை பண்ணா கைது பண்ணாது, தப்பா எழுதுனா மட்டும்தான் கைது பண்ணுவீங்க. இது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆட்சியோட போக்கை வந்து மக்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இந்த ஆட்சி வந்து இந்த 2.5 ஆண்டு காலத்துல எத்தனை மர்டர், சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்கெட்டு சந்து சிரிச்சுக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது மாமூல் கேட்டு நேரா போய் ஒரு ரவுடி வந்து கடைக்காரனை வெட்டி கொல்றான் அப்படின்னா என்ன ஆட்சி நடக்குது? அலங்கோலமா இல்ல? என்ன ஆட்சி நடக்குது? வெக்கமா இல்ல? இதை பாக்குற மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த வாட்டி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? போடுறாங்க இல்லைங்க. உங்களுக்கான ஒரு அரசியல்னா அப்ப நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? காசை கொடுத்து யாரை வேணா வாங்கிக்கலாம், யாரை வேணா விலைக்கு வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க. நாளைக்கு இவங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, மறந்துடுவாங்க. அந்த செத்து போன அந்த கடைக்காரனும் சரி, இந்த சேவியரும் சரி, ஏன் கட்சி அப்படின்றதுக்காக இல்லைங்க. இந்த சேவியரா இருந்தாலும் இது உங்களோட பொதுமக்களோட ஒரு ஆளு. பொதுமக்கள் அப்படின்னு தான் நீங்க கருதணும். நீ இந்த கட்சி, நீ இந்த கட்சி, நீ இந்த கட்சிக்குன்னா நான் வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன், நீ இந்த கட்சிக்காரனா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னா இது எந்த போக்கை கொண்டு போகுது தமிழ்நாட்டை? இது எந்த மாதிரியான போக்கு கொண்டு போகுது? அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன நிகழ்வு இருக்கட்டுமே, உங்க கட்சியில வந்து இதுக்கு முன்னாடி நடந்த சின்ன சின்ன நிகழ்வு, சின்ன சின்ன நிகழ்வுக்கெல்லாம் உங்களோட போராட்டம், உங்களோட வன்முறை எப்படி இருக்குன்றது மக்கள் பார்த்துருக்காங்க இத்தனை வருஷத்துல. இதே மாதிரி ஒரு கொலை வந்து உங்க கட்சிக்காரனுக்கு நடந்து இருந்தால் என்ன பண்ணிருப்பீங்க? மக்கள் எல்லாருக்குமே தெரியும். கடையெல்லாம் அடிச்சு உடைச்சிருப்பீங்க, பஸ் கண்ணாடியை உடைச்சிருப்பீங்க, பஸ்ஸை கொளுத்தவும் செஞ்சிருப்பீங்க. இதெல்லாம் வந்து முன்னாடி காலத்துல நடந்தது. இப்ப நான் வந்து மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஆனால் சட்டத்தையும் நீதிபதியும் நம்பி ஒரு ஜனநாயகமான ஒரு கட்சியை கட்டி எழுப்பிட்டு இருக்காரு எங்க அண்ணன் சீமான். அதனால மட்டும்தான் இன்னமும் அந்த கொலையை செஞ்சுட்டு அந்த கொலையை செஞ்சவங்க வெளியில உயிரோட இருந்துகிட்டு இருக்க முடியுது. எங்களின் ஜனநாயகத்தால தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா வன்முறை வெடிக்காம இருக்கு.
திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இது மாதிரி உங்க கட்சியில நடந்திருந்தா நீங்க என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்துருப்பீங்கன்னு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு தெரியும். ஸ்டாலின் அரசாங்கம் கண்டிப்பா இதுக்கான விலையை நாடாளுமன்ற தேர்தலில் கொடுத்தே தீரும் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க.